விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ரிஷபத்தில் இடம்பெயரும் செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த துளாராசிக்கு இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் வருதுறான்னு சொல்கிறதுக்கான காலம் முதல் காலமே எடுத்துக்கலாம். ரிஷபத்தில் அமரக்கூடிய செவ்வாய் பகவான், அவரோட சேரக்கூடிய குரு பகவான் குருமங்கள யோகம் பெற்று இதுவரை தடை என்று சொல்லக்கூடிய திருமண பாக்கியம் இந்த காதல் சமன்பாடில் யாருன்னா அது அதிகமாக இருக்கக்கூடிய இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாகும். நம்மளுக்கு பிரச்சனைகளிலிருந்து வெளிவர்றதுக்கான காலங்களாகும். ஏன்னா ரொம்ப நாளாக நாமளும் விரும்பிகிட்ருக்கோம், வீட்டில் சொல்ல முடியல. அந்த காதல் அமைப்பாகட்டும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே, காதலாகட்டும் திருமணம் எல்லாமே ஒன்று தான். ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் என்னென்ன பெறணும்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான அந்த சந்திரன் மனிதன் இருக்கக்கூடிய சந்திரன் அமைப்பு தான் முக்கியமாக தேவைப்படுது. குருவோடு சேரக்கூடிய செவ்வாய் அந்த குளுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகிறது. முக்கியமாக ரொம்ப சிறப்பு என்று சொன்னால் துளாராசிக்காருக்கு இந்த முறை இந்த குருவோடு சேரக்கூடிய செவ்வாய், ரிஷபத்தில் சேரக்கூடிய செவ்வாயால் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு தான் சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், ஏனால் சந்திரனுக்கு ஏழாம் மனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அவர் ரெண்டாம் அதிபதியும் அவர் தான், ஏழாம் அதிபதியும் அவர் தான். துளாராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டும் ஏழும் ஒன்றே அப்படி தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியும் தொழிலும் அவர் தான், அவருடைய மனைவி என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப்பும் அவர் தான். 7 என்பது பார்ட்னர்ஷிப்பு, வெளியூர் வெளிநாடு தொடர்பு. வீட்டை போல தான் அவங்க நாட்டையும் பார்ப்பாங்க. வீட்டில் எப்படி சுமைகளை எடுத்து செல்வாங்களோ, ஒரு குடும்பத்தினுடைய சுமையை துளாராசிகார் எப்படி தூக்கிறாங்களோ அதேமாதிரி வேலை அமைப்பும் அப்படி தான் இருக்கும். அந்த வேலை சார்ந்த விஷயத்திலையும் இவங்களே எடுத்து செல்லக்கூடிய காலங்களாகவும் இருக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய காலங்கள். இது வரைக்கும் அவங்க தேடிந்தாங்க, இது ஒன்று கடன் பிரச்சனை, இந்த தொந்தரவு, என்ன எதனா கிடைக்குமா எதனா கிடைக்குமான்னு கேட்டிருந்தவங்க, ஐயா ரொம்ப கடன் பட்டுருக்கேன், ஐயா ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். துளாராசிக்காரங்களுக்கு இனிமேல் தேட தேவையில்லை, தானாக கிடைக்கப் போகிறது. இறைவன் சில விஷயத்தை தானாக கொடுக்க போகிறான் என்றதுக்கு இதுவே முதல் உதாரணம்.
நிறைய பிரச்சனைகள் மட்டுமே சந்திச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கடனும் வரவு என்று முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். கடனும் ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறாங்கன்னா இன்றைக்கி கொடுக்காம நிறுத்திட்டாங்கன்னா அது வேறு விஷயம். இதுக்கு முன்னே கேட்ட இடத்துலலாம் ரூபா கொடுத்தாங்கல்லவா. ஒரு மனுஷன் நாம் கேட்குறோம், அன்றைக்கி ரூபாலாம் கொடுத்தாங்க, இன்றைக்கி ஏன் கொடுக்கலன்னா கால நேரம் சரியில்லை. காலமே அதுக்கான பதில். இந்த காலம் இனிமையான காலங்களாக வந்து அமையப்போகுது. புதிய வகையான லோன் நமக்கு கிடைக்கிறதுக்கோ, திருமண தோஷங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு நல்ல உன்னதமான காலங்க ஐயா. இந்த 8ஆம் இடத்துல ரிஷபராசி செவ்வாய் குருவோட இணைந்து குருமங்கள யோகம் பெற்று நேரடி பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 8 என்பது அந்தரங்கம். ஒரு மனுஷனுக்கு தேவையான அந்தரங்கம் என்பது எல்லா மறைபொருளும் அந்தரங்கம் தான். ஒரு டாக்குமெண்ட்டை எடுத்துமே வீட்டுள்ள வைக்கிறதும் அந்தரங்கம் தான். பணமாக கேஷாக என்றது டாக்குமெண்ட்டாக எடுத்துமே வைக்கிறது, வீடோ வீடு சார்ந்த விஷயங்களில் முன்னெடுக்கக்கூடிய காலங்கள். இந்த பத்திரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் வீடு கட்டி ஐயா ஒரு நாம் சேர்த்து வச்சுட்டோம், ஒரு ரூபா கூட சேமிக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு அதை டாக்குமெண்ட்டாக ரெடி பண்ணி எடுத்து போய் நம்ம வீட்டில் வைக்கிறதும் அதுவும் அந்தரங்கமே. கையில் வச்சிருந்த ரூபாவை எடுத்துமே சேமிக்க முடியுமா? கையில் வெளிச்சு காப்பாற்ற முடியுமா? முடியாது. இதெல்லாம் ரூபா அந்த விஷயங்கள் மணி சார்ந்த விஷயங்களும் எல்லாம் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம். ஒரு மனுஷனுக்கு அந்தரங்கம் மட்டுமே காதல் காதல் உறவு மட்டுமே அதெல்லாம் தேவையே இல்லை. நம்மளுக்கு வாழ்க்கை முறையில் எவ்வாறு வாழணும். 8 என்பது நோய், கடன் இவையெல்லாம் தீர்க்கக்கூடிய காலங்களாகவும் அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கத்துக்கான காலங்களாகவும் நம்மளுக்கு முன்னெடுக்கக்கூடிய காலம். கணவனாலேயோ மனைவிக்கு ஏற்பட்ட பிரச்சனையோ மனைவியாலோ கணவனுக்கு ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு இது ஒரு உன்னதமான காலம். நோய் நொடிகள் விலகிறதுக்கான முழு அமைப்பே தாங்க. 8 என்பது நோய் நொடிகளை விலகிறதுக்கு அமைப்பு. நாம் கீழ்மட்டத்துக்கு போயிட்டோம் பார்த்தீங்களா, அந்த கீழ்மட்டத்துலேருந்து திருப்பி மேலேறி வர்றதுக்கான ஒவ்வொரு கிரகமும் சப்போர்ட் பண்ணுது நம்மளுக்கு. மனைவிஸ்தானம் வலுக்காக இருக்குங்க ஐயா, ஒன்றும் பயப்படணும் அவசியமே இல்லை. துளாராசிக்கு மனைவிஸ்தானம் வலுக்கின்ற காலங்களாகும். அந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிபதி 8ஆம் இடத்துல நுழைஞ்சு குருவோடு சேர்ந்து குரு தனித்திருந்தால் தொந்தரவு, நான் இல்லைன்னே சொல்லலை. குரு பகவான் தனித்திருந்திருந்தால் தொந்தரவு தான். குருவோடு சேர்ந்த செவ்வாய் பகவானும் சேரும் பொழுதெல்லாம் குருமங்கள யோகம் பெற்று, அதாவது எப்படி சொல்கிறதுனா, வெறும் பாலை குடிக்க முடியாது, டீயோடு சேர்த்து நாம் குடிக்கும்போது அது தேநீராக மாறுது சொல்கிறோம்ல, தேன் சாப்பிட்ற மாதிரி, பூவுடன் சேர்க்க நாரும் மணக்கும் என்று சொல்கிற மாதிரி இந்த அமுது ஒரு மருந்து சித்த மருத்துவம் கொடுக்குறாங்கன்னா அதை தேனோ அல்லது பாலிலோ தயிரிலோ கலந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இதில் சேரும் பொழுது அந்த கூட்டு மருந்துடைய தன்மை என்ன அப்படின்னா அதிகப்படுத்துமா. அந்த மருத்துவத்துடைய தன்மைகளை வந்து தேன் கலந்து சாப்பிடும்போது அந்த மருத்துவம் என்ன ஆகும்னா பன்மடங்கு அதனுடைய வீரியத்தன்மையை அதிகரித்து நோய் நொடிகளை நீக்கக்கூடிய காலங்களாக அமையும்.
இதைத்தான் சொல்கிறேன் சாமி, குரு மங்களத்தோடு சேருது. குருவர் தனிப்பட்ட முறையில் இருக்கார், ரிஷபத்தில் அமர்ந்திருக்க குரு அவரும் செவ்வாயும் சேரும் பொழுது குருமங்கள யோகம் பெற்று இதுவரைக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனை, என் வாழ்வில் எதுவுமே சரியான முறையில் இல்லை, எனக்கு வாழ்க்கை துணை சரியில்லை, என் வாழ்க்கை முறை இப்படி தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாக அமைந்து அந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், பாக்கஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இதுவரைக்கும் நாம் வாயை திறந்தால் சண்டையெல்லாம் வருதுன்றவங்களுக்கு இனிமேல் வாக்குஸ்தானம் வெளுக்கின்ற காலங்களாகும். உங்களுக்கு ஸ்பீச் is well அப்படின்ற மாதிரி ஒரு மனுஷன் இனிமேல் பேசினாவும் நல்லதாக நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் உருவாக்க போகுது. ஐயா உங்கள் வாயால் ஒரு வார்த்தைன்னு சொல்கிறாங்கல்ல, நல்லா இருங்கன்னு சொல்கிறோம் பாரு, அந்த நல்லா இருக்க போகிறேங்கன்றதுக்கு துளாராசிக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. 11ஆம் இடத்துலையும் அவருடைய பார்வை பதியுது. 4, 7, 8 என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரன் சகோதரி என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் பற்றி அவங்களுக்கு சார்ந்து இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு விலகி அவங்களும் திருப்பி நம்மளுக்கு நட்பு வட்டாரங்களாக மாறக்கூடிய காலங்கள். எப்படி சொல்கிறதுனா, நாம் சொத்து பிரச்சனையில் இருக்கிறோம் ஐயா, இந்த ஃப்ளாட் எதனா விற்றா கையெழுத்து போட்டால் அப்பாவுடைய சொத்துக்களை நாம் மீட்டெடுக்கலாம், மறைக்க வைக்கப்பட்டதில் எதனா ஒன்று வச்சு வச்சுனா எதனா ஒரு கால் கிரவுண்டாவது எனக்கு இடம் கொடுங்க, அந்த விற்றாவது நான் கடன் பிரச்சனையை தீர்த்துக்கிறேன், இவை எல்லாம் சொல்லக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் கையெழுத்தே போட வரமாட்டேன்றாங்க, நம்ம கூட பிறந்தவங்க கூட கையெழுத்து போட மாட்டேன்றாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகிறது. அதுவும் இல்லாமல் வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம், இன்னொரு பிரான்ச்சு ஒன்று ஓப்பன் பண்ணுறதுக்கான காலம். ஒரு மனுஷன் பேங்க்கில் லோன் கேட்டேன், எனக்கு கிடைக்கல, அந்த கிடைக்கிறதுமா கிடைக்காதான் எவ்வளோ நாளாக ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதமே வந்துடுச்சு ஐயா, 6 மாதமே ஆகி போச்சுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு காலம் முன்னோட்டம் தரக்கூடிய காலங்களாக வந்துட்டு இந்த குரு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் அமர்ந்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து அவை என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதெல்லாம் பூர்த்தி செஞ்சுட்டு அவர் செவ்வாய் பகவான் இடம்பெயரக்கூடிய காலம். இந்த 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் உங்கள் வாழ்வில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள், அதாவது இனிமையான மாற்றங்கள் என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்ல போனால், இனிமேல் இனிமை தரக்கூடிய நிகழ்வுகளோ இனிமை சார்ந்த விஷயங்களில் நாம் எடுக்கக்கூடிய காலங்கள் எல்லாமே வெற்றி பெற்று நம்மளுக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும். ஐயா போன பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சிக்கு நான் சொல்லலை, அவர் ஆட்சி பெற்ற காலத்துக்கு நான் சொல்லவே இல்லை. ஏன் காரணம் என்னென்னா அது கொஞ்சம் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துது. குருவோடு சேர்ந்து நல்லதை வரைக்கும் எடுத்து சொல்லி நாம் மக்கள்கிட்ட நல்ல பேரை வாங்கிக்கணும் தான் என்னுடைய கருத்து. இந்த முறை எடுக்கின்ற காலங்களில் நல்ல முன்னோற்றமும் முன்னேற்றமும் தந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு துளாராசிக்கு இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். சுக்கிர பயிற்சி சொல்லிகிட்ருக்கேன், துலா சனி பயிற்சி சொல்லிகிட்ருக்கேன் ஐயா. இந்த செவ்வாய் பெயர்ச்சி உச்சம் பெறும்போது சொல்லுவேன், நீச்சகதி பெறும்போது சொல்லுவேன். குருவோடு சேரும்பொழுது கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா சனியோடு சேர்ந்திருந்தால் துன்பத்தை தெரிவிக்கும். அந்த காலங்களை நாமளே துன்பத்தை எடுத்து சொல்ல, ஒரு மனுஷன் முடிஞ்ச வரைக்கும் நல்லதை சொல்லிட்டு தான் ஃபைல் பண்ணி ஆகணும். நான் நல்லாகிறனோ இல்லையோ அடுத்தவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இச்செயல் துளாராசிக்கு பெரிய முன்னேற்ற பாதைக்கு தன வரவு, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், அதாவது இல்லறத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இது ஒரு முடிவு கட்டக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது. குடும்பத்தில் ஒரே சதா பிரச்சனையாக சாமி நாம் வெளியே போயிடலாமா கொள்ளலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட ஏற்பட்டிருக்கும். தனி குடுத்தனம் என்று சொல்கிறோம் இல்லை, வீட்டை விட்டு வெளியேறுதல், இடப்பெயர்ச்சி. ஒரு ஆபீஸ் இருக்குது, ஒரு ஆபீஸை மாற்றி அமைக்கலாமான்னு கண்டிப்பாக மாற்றி தான் அமைக்க போகிறீங்க. மாற்றி அமைச்சு நல்ல முன்னேற்ற பாதைக்கு இறைவனே எடுத்து செல்ல போகிறார் ஐயா. ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்ல அமைப்பு இந்த முறை துளாராசிக்கு வந்துட்டுருக்கு. குருமங்கள யோகம் பெற்று நேரடியாக இரண்டாம் இடத்தை பார்த்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய விருச்சிகராசி பார்க்குது. இதன் மூலியமாக நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள். இனிமேல் வெற்றி என்பது தான் உங்களுடைய குறிக்கோளே. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் கடனோ கடன் சார்ந்த விஷயத்திலே வரவு எதனா இல்லாமல் இருந்தால் இனிமேல் வரவு தரக்கூடிய பாக்கியம் பெற்று அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றது. தொழில் செய்ய நம்ம விட்டுட்டோம் ஐயா, தொழில் சார்ந்து நான் பார்த்துருக்கேன், ஒன்றுமே பண்ண முடியலன்னா அந்த தொழிலுக்கு தேவையான ஆட்கள் நம்மளுக்கு கிடைக்க போகிறாங்க. ஏழாம் அதிபதி என்பது பார்ட்னர்ஷிப்பு, வேலை செய்கிறவன் கூட இருக்கிற நட்பு வட்டாரங்கள் எல்லாமே எட்டாம் இடத்துல குருவோடு சேர்ந்து அமர்ந்து போது நல்ல சுக்கிரனோட வீட்டில் ரிஷபத்தில் அமர்ந்து பெரிய புண்ணியத்தை நாம் தேட போகிறோம். ஒரு நல்ல அமௌண்ட்டு கூட வரும்னு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஒரு பெத் அமௌண்ட்டு துளாராசிக்கு கிடைச்சி அதன் மூலியமாக வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளக்கூடிய காலங்க. இந்த கோச்சார ரீதியாகவும் சில விஷயங்களை கிடைக்கும் ஐயா. நல்ல அமௌண்ட்டு கிடைச்சி இருக்கிற பிரச்சனைக்கு நாம் வெளியே வந்து வரக்கூடிய தாளமாக இந்த காலம் அமையலாம். இது உறுதி, இது மாற்று கருத்தே கிடையாது. சில நேரத்தில் இறை வழிபாடு என்று சொல்கிற மாதிரி நம்ம இறைவனை கும்பிட்றோம் இல்லை, அதுக்கு கண் திறக்க மாட்டாங்களான்னா கண்டிப்பாக திறக்க தான் போகிறோம். இருக்கின்ற காலங்கள் இனிமையான காலங்களாக அமைந்து இனிமேல் வருகின்ற காலங்கள் நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக வரதான் போகுது. சுக்கிரன் அமர்ந்திருக்கும் வீட்டில் செவ்வாயோடு சேர்ந்த குருமங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு முறையும் உங்களுடைய தடைகளை உடைத்து இனிமேல் படிக்கட்டுகளாக மாற்றக்கூடிய காலம்தான். குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பு ரெண்டு பேருக்கு, சில பேருக்கு துளாராசிக்காருக்கு ட்வின்ஸு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படும். இது எப்படி சொல்கிறதுனா, கன்சீவ் ஆகும் போதே துளாராசிக்கு ட்வின்ஸு பிறக்கக்கின்ற பாக்கியமும் பெறும். ஏன்னா இது இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். சில நேரத்தில் தான் இந்த ரத்தம் சார்ந்த நாளங்களும் நம்மளுக்கு வேலை செய்யும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு துளாராசிக்கு கிடைக்குது. அதாவது ரொம்ப நாளாக திருமணமாகி எனக்கு குழந்தையே இல்லைன்றவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறந்து அவங்களால அதில் பெரிய சந்தோஷம் அடைந்து எனக்கு வேணாம் சாமி, இதோட போதும் சாமின்ற மாதிரி இது வரைக்கும் வேண்டி வேண்டி கேட்டிருந்ததுங்களுக்கு வேண்டாமல் அமைப்பு, அதாவது போதுண்டா சாமி இதை மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயமாகுதுன்னு சொல்கிற அளவுக்கு நம்மளை வந்து இறைவன் சில விஷயத்தையும் சேர்த்து கொடுக்குறான். அதாவது துன்பத்தை கொடுத்த இறைவனே திருப்பி இன்பமான நிகழ்வுகளையும் சேர்த்து கொடுக்குறார். அந்த மாதிரி துளாராசிக்கு இனிமேல் இரட்டை ஆஃபர். அப்படிதான், இரட்டை குழந்தை என்று மட்டும் இல்லை, பிஸ்னஸ் ரெண்டாக இருக்க பெற்று அதன் மூலியமாக நல்ல வருமானத்தை ஈட்டு தரக்கூடிய இன்பம். இது வரைக்கும் தனியாக இருந்து போராடனவங்க எல்லாருக்கும் இனிமேல் அடிஷ்னலாக நம்மளுக்கு வருமானம் சேர்ந்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாகவும் இந்த குருமங்கள யோகம் 46 நாட்கள் இனிமை தரக்கூடிய நிகழ்வுகளாகவும் எல்லாம் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்ல போதுங்க ஐயா. நீங்கள் பயப்படுற விஷயமே இல்லை. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் துளாராசிக்காரங்க பயப்படணும் அவசியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் முன்னேற்ற பாதைக்கு இறைவனே எடுத்து செல்கிறார். ஒவ்வொரு விஷயம் கண்ணுக்கு தெரியாத நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் கண்ணுக்கு தெரியாத நிகழ்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்குது. அவையெல்லாம் மாற்றி அமைச்சு இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளை இனிமேல் மாற்றி தந்து மேலும் மேலும் நல்லது நடக்கிறதுக்கு உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டே இருக்கக்கூடிய காலங்களாகும். நல்ல பயிற்சி இனிமேல் வருகின்ற பயிற்சி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஃபேவராகவே இருக்குது. அதனால் கோச்சார ரீதியாகவும் நல்லா இருக்கீங்க. தசாபுத்தியும் நன்றாக இருக்கப்பெற்றால் உங்கள் பிரச்சனை, நோய் நொடி, கடன் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய காலங்களாக அமையப்பெற்று பெரிய லெவலில் வரவும் போகிறீங்க. உங்கள் துன்பமெல்லாம் நீங்கள் தான் போகுது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும், அந்த பழனி ஆறுபடை வீடு என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.